ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Rakshana kitchen and vlog. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே சூப்பரான மாங்காய் குழம்பு எப்படி செய்யலான்றதை தான் பார்க்க போகிறோம். இந்த மாங்காய் குழம்பு பார்த்திங்கன்னா வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப புளிப்பு சுவையோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி, காஞ்ச மிளகா ஒரு 5 எடுத்திருக்கேன். அதோடு பார்த்திங்கன்னா வெந்தயம், மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் வந்து பொடியாக நறுக்கி இது மாதிரி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சீரகம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மாங்காயை வந்து இது மாதிரி நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட கூட உருளைக்கிழங்கும் சேர்த்துருக்கேன். இன்னும் முருங்கைக்காய் போட்டால் இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ முருங்கைக்காய் இல்லை, மாங்காய், உருளைக்கிழங்கு வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு போட்டு செஞ்சுருக்கேன். இதை நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுக்கலாம் தண்ணியில் போட்டு. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், எப்படி தான் இருக்குன்ட்டுன்னு பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், கொஞ்சம் புளிப்புக்காக, வேறு ஒன்றும் இல்லை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது எல்லாமே நம்ம வந்து அரைக்க போகிறோம். ஸோ மிக்சியில் பார்த்திங்கன்னா தேங்காயை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தேங்காய் மட்டும் அரைச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் மீதி பொருள் போடுறதா இருந்தாலும் போடலாம். நான் அப்படியே போடுறேன். கூடவே வந்து காஞ்ச மிளகா போட்டிருக்கேன், வெங்காயத்தையும் அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம் இதோட கூட. அடுத்ததாக பார்த்திங்கன்னா சீரகமும் போட்டுக்கலாம். அது கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சள் தூளும் எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அடுத்தது கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுதான் அந்த அரைச்ச பேஸ்ட்டு. அதை வந்து அழகாக போட்டுக்கலாம். இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நல்லா ஒரு 2 மினிட்ஸுக்கு நல்லா வதக்கணும், இது ட்ரை ஆகிற அளவுக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து வெங்காயம் வந்து நம்ம அப்படியே வந்து போட்டிருக்கோம், பச்சையாக போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ வந்து அதோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். அதுக்காக வந்து நல்லா வந்து இது மாதிரி வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே வந்து தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாம். கல் உப்பு தான் போட்டிருக்கேன்.
கைவிடாத இது மாதிரி வந்து நல்லா கிளறிட்டே இருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாருங்கள். நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேன். அதையுமே போட்டுக்கலாம். போட்டு அதையுமே நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உள்ளே மிக்ஸ் பண்ணி கிளறி எடுத்துக்கலாம். அடுத்ததாக தக்காளி தான். இந்த தக்காளிலேயே நான் கொஞ்சம் தான் தக்காளி போட்டிருக்கேன். அதிலே கொஞ்சம் தக்காளி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா மாங்காய் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். அதுக்காக தான் தக்காளி போட்டால் இன்னும் புளிப்பு அதிகமாக இருக்கும். இதில் வந்து மாங்காயும் உருளைக்கிழங்கும் போட்டுக்கலாம். இந்த மாங்காய் வந்து எங்களோட மரத்தில் காய்ச்ச மாங்காய் இது. ஸோ அதையுமே போட்டுட்டு நல்லா வந்து கிளறி எடுத்துக்கலாம். தேங்காய், தக்காளி, வெங்காயம் அது கூட வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது மாதிரி எடுத்துக்கலாம். இது மாதிரி அரைச்சி போட்டால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், நல்லா தான் இருந்தது எங்களுக்கு. ஸோ இது கூடவே வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கரம் மசாலா எடுத்திருக்கேன். அதையுமே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். அந்த கரம் மசாலா பார்த்திங்கன்னா நான் வீட்டிலையே அரைச்சது அது. ஸோ எப்போவுமே இது மாதிரி வந்து தேவையான அளவுக்கு நான் பொடி பண்ணி வச்சுப்பேன். கரம் மசாலா பொடி அரைக்கிறது வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். பழைய வீடியோ இருக்கும் பாருங்கள். இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து தண்ணி கொஞ்சம் கூடுதலாகவே போடுறேன். ஏன்னா நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோம். ஸோ தண்ணி வந்து கூடுதலாகவே ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக அப்படியே ஊற்றக்கூடாது தண்ணியை. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இது மாதிரி கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். இடையில இடையில வந்து இது மாதிரி திறந்து பார்த்து விடலாம். நம்ம திறந்து பார்த்து தழுவி விடலாம்.
மாங்காய்லாம் நல்லாவே வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். நாங்கள் வந்து இதை ரைஸுக்கு தான் போட்டு சாப்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. அந்த சீரகத்துடைய ஸ்மெல்லு எல்லாமே நல்லா இருந்தது. சூப்பராக இருந்தது குழம்பு. ஸோ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. நல்லா கொதித்து அது வந்து அந்த அடங்குற எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்து அந்த கொதிக்கிறது கொஞ்சம் அடங்கின பிறகு நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான மாங்காய் போட்ட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா புளிப்பாகவும் காரஞ்சாரமாகவும் இருந்தது. ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ கண்டிப்பாக இது மாதிரி வந்து ஸ்டைலில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நார்மலாக எப்போவும் செய்கிற மாதிரி செய்கிறத விட வித்தியாசமாக ஒரு முறை செஞ்சு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். மாங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.